வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நாம இந்த ஈதல்ங்கிற அதிகாரத்துல மூன்றாவது குறளுக்கு வந்திருக்கோம். மூன்றாவது குறள் என்னன்னா, இலன் என்னும் எவ்வம் உரையாமை இலன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலன் உடையான் கண்ணே உள. திருவள்ளுவர் சொல்றார், சில நேரங்கள்ல வந்து சில பெரியவர்கள் இருப்பாங்க. ஒரு பெரிய ஒரு பெரிய விழா மாதிரி ஒன்று வரும். அதில் வந்து அதை வந்து ஆர்கனைஸ் பண்ண வேண்டியிருக்கும். வந்து அவங்க ஏய் இந்த இதை நீ வந்து அதை என்னன்னு சொல்லி அதை இந்த இதை ஹோஸ்ட் பண்ணிடு இந்த விழாவை, நாளைக்கு வந்து இத்தனை பேர் வராங்க, இவ்வளோ பேர் இது பண்ணணும், நாம் வந்து அந்த அந்த விழாவை வந்து சிறப்பாக நம்ம செய்யணும், இது அது உன்னுடைய பொறுப்பு தான், நீ அதை எப்படி செய்யணுமோ அதை நல்ல முறையில் செய்திடணும். அந்த மாதிரி கட்டங்கள்ல ஒரு பெரிய இக்கட்டான நேரத்துல அவன் யாருக்கிட்ட வந்து நீ அதை ஹோஸ்ட் பண்ணிட வேண்டியதான்னு சொல்றாங்களோ அவங்ககிட்ட உண்மையிலேயே கையில வந்து அவனுக்கு பணம் இருக்காது. ஆனா பண்பாளர்கள் அவங்க வந்து யாருக்கும் எதையும் ஈதல் பண்ணி தான் அவங்க வந்து பழக்கமானவங்க. அவங்க வந்து ஒரு காலத்துல வந்து நல்லா இருக்கும் போதெல்லாம் செய்தவங்க. இன்னைக்கும் அவங்கள பார்த்து நீங்க அதை பண்ணிருங்க, அது வந்துகிட்டு ஒரு நாம வந்து ஒரு விழா நடத்துறோம், அதுல வந்து ஒரு ஆயிரம் பேர் ஒரு ஆயிரம் மக்களுக்கு வந்து நம்ம சாப்பாடு போடுறோம், அதை வந்து நீங்க தான் பண்ணிடணும். ஆனா சந்தர்ப்பம் வசமா வந்து என்ன ஆகி போயிருக்குன்னா, அவங்க கையில வந்து எந்த வசதி வாய்ப்பு இல்லாம.
ஆனால் அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு அவர் சொல்றாருன்னா, திருவள்ளுவர் திருவள்ளுவர் இலன் என்னும் எவ்வம் உரையாமை. இலன் என்னும் எவ்வம் அப்படிங்கிறது வந்து கஷ்டம். அதாவது அதை சொல்ல போனா அது வந்து ஒரு பெரிய அவமானம், ஒரு இழுக்கான ஒரு சூழ்நிலை. ஐயோ இன்னைக்கு நமக்கு ஒண்ணும் இல்லையே. அப்போ அந்த இலன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல். ஆனால் அந்த இலன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல். ஆனால் அந்த பொறுப்பை கொடுத்துட்டாங்க, என்கிட்ட வந்து ஒண்ணுமில்லைன்னு சொல்லி நாம மேலும் வந்து அந்த நம்மளை காமிச்சு விடக்கூடாது. நாம எவ்வளவு ஒரு தரித்திர நிலையில இருக்கோம் அப்படிங்கிறத வந்து நாம காமிக்க கூடாது. நாம எப்படினாலும் அதை செய்துதான் ஆகணும். இது எவன் செய்வான் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இது யார் செய்ய முடியும், எந்த மனிதன் அப்படி செய்வான்னு பார்க்கும் பொழுது சொல்றாரு வள்ளுவர், இலன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. நல்ல குலத்தில் பிறந்த அந்த அந்த குடும்பம், அந்த குலம், அந்த மக்கள் கூட்டம், அவனுடைய முன்னோர்கள், அவனுடைய சுற்றத்தார், இப்படிலாம் நீங்க பார்த்து ஒரு குலம் நமக்கு இருக்கு. இந்த குலத்துல ஆஹ், இப்படிப்பட்ட குலத்துல பிறந்தவன் தான் செய்ய முடியும். உண்மை வாஸ்தவம். எல்லாரும் எல்லாத்தையும் செய்திட முடியாது. அது அதுக்கெல்லாம் வந்து அந்தந்த பண்புகள் எல்லாம் அவங்கவுங்ககிட்ட தான் இருக்கு. நாம வந்து அப்படிப்பட்ட ஒரு குலமாக நாம ஒரு ஒரு குடும்பத்தாரே ஒரு குலமாக இருந்து அந்த பண்புகளை வந்து செய்துட்டு வர அப்படிப்பட்ட ஒரு அந்த குடும்பமே வந்து அந்த குடும்பம், அண்ணன் தம்பி மற்றவர்கள் எல்லாமே அவங்க நல்லவர்களாக இருந்து ஈதல் இப்படிங்கிற அந்த இதுல உள்ளவங்க. அது வந்து ஒரு சிலருக்கு தான் இருக்கும். அந்த இதுல வந்தவன் தான் வந்து இந்த குலம் உடையான் கண்ணே உள.
அவன் தான் சார் இதை செய்ய முடியும். குலம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு சாதாரண ஒரு குலம் வந்து ஒரு நல்ல குலமாக வந்து உருவாகுதுன்னா அது வந்து இந்த அந்த காலத்துல இருந்து பெரிய மலைகளும் நதிகளும் மற்றும் பல இயற்கையினுடைய மிகப்பெரிய ஆச்சரியங்களும் எப்படி மெதுமெதுவாக உருவாக்கப்பட்டு அவைகள் தானாக அப்படி உருவாகும். அப்படித்தான் வந்து குலங்கள் உருவாகும். சும்மா லேசுல வந்துக்கிட்டு ஏதோ இன்னைக்கு மலையில வந்து முளைச்ச காணா மாதிரினா பெரிய குலங்கள் உருவாக முடியாது. குலம்னா வந்து சாதாரண இல்லை. அதுகளே மாதிரி இதுகளும் வந்து காலம் எடுத்து உருவாகி அப்படின்னா நீங்க வந்து அதுல அந்த காரியங்கள் வந்து சிலர் வந்து செய்யறத பார்த்து அவனுடைய பேக்ரவுண்டை வந்து நீங்க பார்த்தீங்கன்னா தான் தெரியும், இவன் இந்த இடத்துல உள்ளவன், இவன் இந்த ஸ்டாக்ல இருந்து இவன் வந்தவன், அதனாலதான் அவன் இதை செய்யறான். அப்படி வந்து அதுல வந்து இருந்தா தான் அந்த இதை செய்யும். ஏன்னா இது வந்து சும்மா லேசு இல்லை. இது வந்து இல்லைன்னா வந்துகிட்டு ஒரு காரியத்தை வந்து ஏன் நீ செய்துரு அப்படின்னு சொல்லும்போது அவன் உடனே வந்துகிட்டு ஐயோ நம்மளால முடியாதுங்க, நம்ம வந்து எந்த வகையிலும் வசதிகள் கிடையாது, இது வந்து நான் செய்ய முடியாது இதை அப்படின்னு சொல்லி ஓடியே போயிடுவாங்க. சில சில அரசியல் இதுகளில் கூட தந்தை பெரியாருடைய வாழ்க்கையில கூட இந்த மாதிரிலாம் வந்து அவருக்கெல்லாம் இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் சில காரியங்களை வந்து நீங்க செய்திருங்கன்னா அவங்க அதை வந்து தலைமையில வச்சு அவங்க அதை செய்து முடிச்சிருக்காங்க. அதை அந்த அந்த இன்சிடென்ட்கள்லாம் என்னால் சொல்ல முடியல. அப்படியா சரியா? அதே மாதிரி மகாத்மா காந்தி சொன்னார் அப்படி அப்படிங்கிறதுக்காக ஐயோ எங்களாலாம் முடியாதுன்னு சொல்லிலாம் அவங்க சொல்லலை. அவர் சொன்னாருங்கிறதுக்காக வந்து அந்த கல்லு அவற்றையெல்லாம் வந்து நாம வந்து இறக்க மாட்டோம், அதை விற்பனை பண்ண மாட்டோம் அப்படின்லாம் சொன்ன அந்த காலங்கள்ல அதுக்காக வந்துகிட்டு தென்னை மரங்களை எல்லாம் தன்னுடைய தோட்டத்தில் உள்ள தென்னை மரங்களை எல்லாம் வந்து ஆஹ் வெட்டி தூக்கி தூர வீசிட்டு போயிருந்தாங்களே. தந்தை பெரியார் அப்படி செஞ்சார். இல்லையா எங்களால முடியாது, நாங்க வந்துட்டு ஏற்கனவே கொஞ்சம் எங்களுக்கு எங்க சொத்துல கொஞ்சம் தான் இதுல இருக்குது, இதை நாங்க வந்து எப்படி வெட்ட முடியும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எல்லாத்தையும் வெட்டினாங்க, எல்லாத்தையும் இழந்தாங்க, அந்த காரியத்தை செய்து முடிச்சாங்க. அப்படி அந்த மாதிரி இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வந்துக்கிட்டு அந்த ஐடியலிசம், அந்த அந்த காந்தியினுடைய ஐடியலிசமாக இருக்கட்டும், அல்லது வந்து ஏதோ ஒரு ஒரு ஐடியலிசமாக இருக்கட்டும், இதுகளை எல்லாம் வந்து இருந்து இன்னைக்கு வந்து நடக்கிற நிலையை பாருங்க. இதையெல்லாம் அலோவ் பண்ணணுமா? எவ்வளவு எல்லாருமே எந்த கட்சியும் இல்லாம எல்லாமே வந்துகிட்டு வியாபாரம் பண்றாங்க. அப்ப இப்படி வரும்பொழுது என்ன, அன்னைக்கு வந்து அதையெல்லாம் நினைச்சா அவங்க வந்து அவ்வளவு பேர் அந்த இதுகளுக்கெல்லாம் வந்து பாடுபட்டு தன்னுடைய இன்னுயிரை இழந்து பாபு சிதம்பரனார் வந்து எவ்வளவு பெரிய தியாகங்கள் செய்தார். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த முதல்ல இன்னும் காங்கிரஸ் சர்க்கார், இன்னைக்கு அதை விட கொடுமையான இந்த இவங்களை எதிர்த்து வந்து நிற்கக்கூடிய அரசியல்வாதிகளும் ஏதோ ஒரு சில தெம்பு உள்ள இந்த ஸ்டாலின், திமுக இவங்க இருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு நாளைக்கு நாம் இவங்க இருந்து நம்ம அதை கொண்டு போய் அதுக்கப்புறம் நமக்குன்னு ஒரு நிலையை எப்படி உருவாக்குறது? பணத்தை கையில வச்சுக்கிட்டு எத்தனையோ திட்டங்களுக்கு உரிய பணங்களை எல்லாம் தரமாட்டேன்னு சொல்லி உட்கார்ந்துகிட்டு இருக்கானே, இவன் நம்மளை பட்டினி போட்டு கொல்லக்கூடியவனாச்சே. எங்க யாருகிட்ட போய் சொல்ல? எல்லாரும் கண்ணை மூடி உட்கார்ந்துருக்கான் ஐயா. நாட்டுல பெரிய பெரிய பதவியில உட்கார்ந்துருக்கவங்கலாம் கண்ணை மூடி உட்கார்ந்துருக்கான். எல்லாவனுக்கும் எல்லா இடத்துலயும் நடக்கிறது தெரியுது. எனக்கு இங்க இருந்து இந்த டெல்லியில வந்து என்ன நடக்குது, இந்த இந்தியா பூரா என்ன நடக்குதுன்னு சொல்லி ஒரு சாதாரண மனுஷனுக்கு தெரியும் பொழுது அந்த இடத்துலயே அந்த பீடத்துல இருக்கிறவனுக்கு என்னெல்லாம் தெரியும். ஆனா ஒருத்தனாவது எதை பத்தியும் இது பண்ணாம, நியாயம் தர்மம் இதுகளை பத்தி எல்லாம் சொல்லாம அவங்க பாட்டுக்கு உட்கார்ந்துகிட்டு இருக்காங்களே, என்ன ஆகும், என்ன ஆக போகுது, நாம எப்படி மீட்போம் நம்முடைய தமிழ்நாட்டை? மீட்போம்னா இது வந்து நம்முடைய நாடு. மீட்டு வந்து நாம வந்து இதுல வந்து எங்களுக்கு தனி நாடுன்னு நம்ம கேட்க போறது இல்லை. இது நம்முடைய நாடு, இந்தியா நமது நாடு. ஆக இப்படிப்பட்ட இந்த இதுல திருவள்ளுவர் வந்து இந்த அந்த அந்த ஈகை, அந்த ஈகையில வந்து இவ்வளவு விஷயங்கள் இருக்குது, இவ்வளவு நம்ம செய்ய வேண்டியிருக்கு. ஆனா இதையெல்லாம் விட்டு விலகி இன்னைக்கு எங்கேயோ போய் உட்கார்ந்துட்டு இருக்கோம். இதுல இருந்து நம்ம என்னைக்கு இதையெல்லாம் நம்ம வந்து மக்கள் வந்து இப்படிப்பட்ட பண்புகளை எல்லாம் பார்த்துதான் வந்து இந்த தமிழ்நாடு, இந்த தமிழ் மொழிக்காக வந்து எல்லாரும் வந்து போராடுறதுக்காக நீங்க ஒண்ணு முன் வரணும். நாம வந்து நம்முடைய அந்த இழந்ததை அட்லீஸ்ட் இன்னைக்கு வந்து இந்த மத்திய சர்க்கார் வஞ்சிக்கிறத நாம வாங்கி ஆகணும். சரி நண்பர்களே, நாம அடுத்தாப்புல இன்னொரு குறள்ல என்ன சொல்றோம். அதுவரை நன்றி விடைபெறுகிறேன். வணக்கம்.